நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாமே அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பத்து டு பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி உடம்புங்க. கண்ணு நல்ல பெரும் மாட்டுக்கு மயில மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளை கண்ணு. நல்ல கால் ஊக்கம் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நல்ல திமிழ் அமைப்பு, உடல் உடல் அமைப்பில் தெளிவாக இருக்கக்கூடிய தரமான காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. காரணம் என்னென்னா, காங்கேயம் மாடுகள் அதிகப்படியான அளவில் எல்லா சந்தைகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. இன்னொரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் கழித்து நம்ம விரும்புகிற மாதிரியான மாடுகள் இருக்குமாங்கிற எண்ணிக்கையே நம்ம சொல்ல முடியலைங்க. ரொம்ப அதீத ஆர்வம் இருக்கிற ஆர்வலர்கள் மட்டும் அங்கங்கே சில ஊர்களில் வந்து ஒரு ரெண்டு மாடுலேருந்து ஐம்பது மாடு வரைக்கும் ஒரு சிலர் வச்சுருக்கிறாங்க. மொத்தமாகவே காங்கேய மாடுகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒரு ஐயாயிரத்தை கூட தாண்டாதுங்க. லட்சம் மாடுகள் இருந்த அன்றைக்கி இன்றைக்கி ஐயாயிரம் மாடுகளுக்கு வந்துருச்சுங்க. தரமான கன்றுகள் முடிந்த வரைக்கும் ஒரு காளைக்கன்று ஒரு கிடாரி கன்னையாவது இப்போதைக்கு வாங்கி வளர்க்கணுங்க. அதே மாதிரி மாடுகளையும் வந்து இளம் சனை மாடாக இருந்தாலும் சரி, நிறை சனை மாடாக இருந்தாலும் சரி, உங்களால் வளர்க்க முடியும்னா ஒரு மாடு யார்கிட்ட வேணாலும் வாங்குங்க. எந்த சந்தையில் வேணாலும் போய் பார்த்து செக் பண்ணி கூட வாங்குங்க. எங்கே விலை உங்களுக்கான விலையில் கிடைக்குதோ அங்கே போய் வாங்குங்க. அதை பற்றி தப்பு கிடையாதுங்க. ஆனால் ஒரு காங்கேய மாடாவது வளர்க்குறதுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு நம்ம கண் பார்வையில் அழியாமல் தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவில் பார்க்குற கன்று பத்து டு பதினோரு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. இரட்டை தமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. இரட்டை நாடி உடம்புல இருக்குது. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கண்ணை தயார் பண்ணிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நாலு கால் கருப்பு இருக்குது. கொம்புகள் வந்து பயிர் கொம்புங்க. தாடை அளவான தாடை, வால் இறக்கம் இருக்குதுங்க. முடி வந்து அந்த பால் முடி இன்னும் கழியாமல் இருக்குதுங்க. அதாவது அதிகப்படியாக நிழல்லையே இருந்ததுன்னா அந்த பால் முடி கழியிறதுக்கான டைம் கொஞ்சம் லேட் ஆகுங்க. தலையும் கழுத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முடி பூரா கழிஞ்சு மயிலையாக மாறிட்டு இருக்குதுங்க.
நல்ல கூறுவாரான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று சுழி சுத்தம். தெளிவான மயிலை காளை கன்று சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல குவாலிட்டியான கன்று. முடி மட்டும் கழியாமல் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போடப்பட்டிருக்குதுங்க. மீண்டும் வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. கன்று முடி கழிஞ்சு பார்க்கும்போது நல்ல ஜம்முன்னு குவாலிட்டியான கண்ணாக இருக்கும். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு தலையீத்து காங்கேயம் மயிலை கிடாரிங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க. சினை வந்து ஒன்பது மாதமுங்க. காளை வந்து மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு கிடாரி, ரெண்டு பல்லு ஒன்பது மாதம் சினைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு முதல் ஈத்து ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். பயிர் கொம்பில் தெளிவான ஒரு கிடாரி. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. காங்கேயங்கன்று போடலினாலோ, காம்பில் நாலு காம்பில் ஏதாவது காம்பில் ஃபால்ட்டாக இருந்து பால் வரலைனாலோ கண்டிப்பாக மாடை திருப்பி எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு வேறு மாடு கொடுத்துடலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் தொட்டு நீவி பார்த்துக்கலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கிடாரி. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக நான்காவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, சினை வந்து ஆறு மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ரெண்டு ரெண்டு கறக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இன்றைக்கி போட்ட வீடியோவில் இரண்டாவது பதிவாக நம்ம பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு காலக்கன்று போட்டிருக்கிறோங்க. அதனுடைய தாய் மாடு தான் இதுங்க. தெளிவான மாடுங்க. நல்ல கொலார கொம்பு, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. இன்னும் வந்து கறவை வந்து ரெண்டு நேரம் இருக்குதுங்க. ஒவ்வொரு லிட்டர் கறவையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. கன்று மாடாக சேர்ந்து வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். மாடு தனிச்சு கன்று தனிச்சு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வர்ற மாதிரியா இருக்கணும். சென்னைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். நாலு காம்பில் பால் வரணும். பாலுக்கு நிற்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்து காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து ஒன்பது மாதம் ஆச்சு. இன்னும் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நெட்டித்தான் கறக்கூடிய மாடு. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு விளக்கங்களை கேட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுத்துருவோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஏழு மாதமான மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு மூணு மாதம் சினைங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. ஈன்னா மூணாவது ஈத்து, இப்போ ரெண்டாவது ஈத்து கண்ணோடு இருக்குது. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்புங்க. இரண்டாவது ஈத்து மயிலை மாடு ஏழு மாதமான கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தற்போதைய கறவை ஒன்றையும் ஒன்றும் கறக்குதுங்க. மாடு மூணு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஏன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் சினையாகி இன்னும் கறந்துட்டுருக்குது. கண் அருமையான கண்ணுங்க. ஒரு மாட்டில் பால் இருக்கா இல்லையாங்கிறது கண்ணை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. கண் நல்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. நல்ல உருட்டு சைஸில் இருக்குதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. ஏன்னா பெருங்கன்று மாடுகள் வந்து புது இடம் மாறினா வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகள் வந்து குறும்பு பண்ணும், தொந்தரவு பண்ணும். அது மாதிரி எந்த பெரிய தொந்தரவு இல்லைங்க. ஒன்றையும் ஒன்றும் கறவை இருக்குது. கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஈன்னா மாடு மூணாவது ஈத்து, இப்போ ரெண்டாவது ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் வந்து பிடிச்சி கறந்து பார்க்கணுனாலும் தாராளமாக கறந்து பார்க்கலாமுங்க. வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். சினைக்கு உத்தரவாதம். கறவை கொழுங்க நிற்கிதுங்க. பெருங்கண்ணாயும் புது இடத்துக்கு வந்தும் மாடு தொந்தரவு இல்லாமல் நிற்கிது. இளங்கறவையில் ரெண்டரை ரெண்டு கறக்கூடிய மாடு, கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.